அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வருது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. இப்போ பாருங்கள், இது பார்க்குறது நம்ம வந்து துணி காய வைக்கிற ஸ்டாண்டு தாங்க. ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்க அல்லது மொட்டை மாடி ஏற முடியல, கால் வலிக்குது அப்படிங்கிறவங்க, ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க, இல்லை துணி காய வைக்க இடம் வசதி இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபோல்டபுள் தான். நம்ம தூக்கி துணி காய வைக்கும் போது ஸ்டாண்டை வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். திருப்பி வந்து நம்ம இதுமாரி இழுத்து விட்டுட்டு சும்மா ஒன்றுக்கு ஒன்றரை அடி இருந்தாவே போதும், அழகாக நின்றுக்கும். இந்த மாதிரி தூக்கி உள்ளே அழுத்துனிங்கன்னா ஸ்டாண்டு நின்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிட்டாக எவ்வளோ துணி வேணாலும் காய வைக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் கீழே ஒரு அடுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் ஃபிட் பண்ணல அதை, எனக்கு இந்த ரெண்டு ஸ்டாண்டே போதும், எல்லா துணியும் காய வச்சுருவேன். ஸோ இப்படி சக்கரம் கொடுத்துருப்பாங்க, நம்ம எங்கே வேணாலும் இழுத்துக்கலாம். நம்ம கட்டலுக்கு எடுக்கலை, பீரோ எடுக்கலை கூட ஈஸியாக நிற்க வச்சிடலாம். அந்த மாதிரி இது வந்து ஹேங்கர் வந்து நம்ம மாட்டிக்கலாம். இந்த ஹோல் வழியாக ஹேங்கர் மாட்டி அதில் எவ்வளோ சட்டை வேணாலும் துணி வேணாலும் காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெயில் எங்கே இருக்கோ அங்கே இழுத்துட்டு போய் நம்ம காய வச்சுக்கலாம். ஈஸியாக லேசாக தான் இருக்கும் தூக்குறதுக்கு. அதே போல் வீட்டில் வந்து ஃபேன் காற்றுலையே காஞ்சிரும். நான் வந்து வெளியிலே கொண்டு வர மாட்டேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வெளியே எடுத்து வந்திருக்கேன். நைட்டு நம்ம மிஷினில் போட்டுட்டு ட்ரை பண்ணி தூங்கும் போது காய வச்சுட்டு படுத்துட்டோம்னா காலையில் ஈஸியாக எழுந்திரிச்சி யூனிஃபார்ம் எடுத்து மாட்டிட்டு போயிடலாம். ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி காயலைங்கிற பிரச்சனையே இருக்காது. வெயில் காலம், மழை காலம், எந்த காலமாக இருந்தாலும் ஃபேன் காற்று இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக துணியை காய வச்சிடலாம். ஸோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் கையில் குழந்த வச்சுருக்கிறதுனால என்னால் மாடி ஏறி போய் துணி காய வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வந்து மடித்து பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயில் இருக்கிற இடத்துல நம்ம வாசப்படியிலேயே வச்சு நம்ம கண்ணு முன்னாடி காய வச்சுக்கலாம். இதில் தலைவாணி போட்டு காய வைக்கலாம். மேலே வந்து வத்தல் வடகம் அதெல்லாம் மரத்தில் வச்சு காய வைக்கலாம். ஸோ நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்போ வாங்க இன்னொரு டிப்ஸு. நம்ம வீட்டில் நிறைய வாட்டர் பாட்டிலு, ஜூஸ் பாட்டில்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி வாயை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மூடியும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துணி காய வைக்கும் போது நம்ம பின்னாடியே முன்னாடியே ஃபிட் பண்ணி விட்டோம்னாக்கா துணி வந்து கீழே விழுவாது ஃப்ரெண்ட்ஸ். கிளிப்பு போடாமல், கிளிப்பு இல்லாதவங்க அல்லது கிளிப்பு இருந்து பத்தாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வர இருக்கிறது. அதே போல் கிளிப்பு கம்மியாக இருக்குன்னா நம்ம வந்து ஒரு துணியை இன்னொரு துணியோட சேர்த்து வச்சு இந்த மாதிரி கிளிப் அடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.